சுத்தமா உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
என்னவா இருக்கும்?
அவங்க வந்தோன்னு ஒரு குஷி குதூகலமா குதிரை என்னது?
அன்னைக்கு ஏதோ லைட்டா இருந்துச்சு. சரி ஓகே, நம்ம ஏதோ கொசுரி நினைச்சோம். இதெல்லாம் இவ்வளவு பெருசா இருக்கு.
பிள்ளைய தொட முடியல, கொஞ்சம் முடியல, எனக்கு அதுதான் கஷ்டமா இருக்கு. அவங்க கூசிச்சுன்னா நாக்க வேற
என்ன கலாய்க்கிறாராமா?
அது உடனே முடியிற விஷயம் கிடையாது. நீங்க என்ன பண்ணுங்க, வீக் டேல கொஞ்சம் காலையில சீக்கிரம் வந்துருங்கன்றாங்க.
மண்டே மறுபடியும் வருவோம். ஹலோ, ஆக்சுவலி Chottu'க்கு வந்துட்டு சுத்தமாக வந்து உடம்பே முடியல. ரொம்ப டல்லாக, ரொம்ப வந்துட்டு சிக்கா, டெரிபிளாக, ரொம்ப மோசமாக இருக்கான் அப்படிதான் சொல்லணும். நேற்று பார்த்தீங்கன்னா அவன் இருக்கிறது முடியாமல் நானே ஆட்டோ வச்சுட்டு ஹாஸ்பிட்டல்லாம் கூப்பிட்டு போயிட்டு, தனியாக அவனை ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஆனால் கூப்பிட்டு போயிட்டு இங்கே கூப்பிட்டு வந்து இப்போ நான் இன்னைக்கு ஃபுல்லாக அவன் கூட தான் உட்காந்துட்டு இருந்தேன். கம்ப்ளீட்டாக அவனை சொரிஞ்சு விட்றது, அவனுக்கு தேய்ச்சி விட்றது, அவனுக்கு வந்துட்டு ஏதாவது தண்ணி கொடுக்குறது பார்த்து பார்த்து வச்சுருந்தேன். அவ்வளோ பார்த்து வச்சுருந்தேன். அது பண்ணுற வேலையை பாருங்களேன் இப்போ.
இங்க ராமலே, இங்க ராமலே,
ஐ சுருதி,
என்ன
என்ன
காலையில இருந்து இங்க ஒரு கொடுமை பண்ணிருக்கு.
சரி,
அது என்னன்னா, என்னை பெட்லயே படுக்கக்கூடாதான்.
பொய் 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 பொய்.
அவனுக்கு தரை பிடிச்சிருக்கணும், அதனால நானும் கீழே தரையிலே இருக்கணும்னு தரையிலே படுத்திருந்தேன் இன்னைக்கு முழுக்க. அவங்க வந்தோன்னு ஒரு குஷி குதூகலமா குதிரை என்னது?
அவ்வளவுதான். நீ நல்ல மனுஷன் வரும்போது அப்படிதான் இருக்கும்.
வாத்தி யார நான் பார்க்கையில.
உங்களுக்கு தெரியுதா அவனோட பிரச்சனை என்னன்னு தெரியுதா?
அதை பண்ணுவீங்க பரவாயில்லையே, நல்லதா இருக்கும், ஆக்டிவா இருக்கான்.
எனக்கு சுத்தமா உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
என்னவா இருக்கும்?
என்ன உடம்பு முடியல?
டேய் இங்க பாரு, டேய் இங்க தெரியணும்னு தான் இங்க வச்சிருக்கீங்க பாருங்க. பாத்தீங்களா? முதல்ல
ஏய் என்ன இது சோட்டு, என்ன எது வாமிட் பண்ணிருக்கானா?
வாமிட் பண்ணிருக்கான் அவன்.
சோட்டு அம்மா என்ன நீ வாமிட் பண்ணிருக்க? என்னாச்சு தங்கம்மா?
சாப்பிடு, நல்லா இருக்கும். சாப்பிடு, நல்லா இருக்கா? இன்னொரு பிளேட் எடுத்துட்டு வரேன் இரு.
என்னம்மா ஏமா ஏமா என்ன ஆச்சு? உண்மையே ஏன் அப்படி வாமிட் பண்ணிருக்க?
உண்மையிலேயே அவனுக்கு உடம்பு முடியல. அவன் நீங்க வந்ததுனால நான் அவன் வந்து ஒரு மாதிரி ஓவர் கம் பண்ணிட்டு இருக்கான்.
ஓவர் கம் பண்ணிட்டு இருக்கியா சோட்டுமா?
ஏசி கூட்டு போங்க முதல்ல, நான் கிளீன் பண்ணிட்டு வரேன் போங்க.
சரி வா, ஏசி போலாம். அப்படியே இவ்வளோ நான் ஹாஸ்பிட்டல் கூட்டு போறேன்னு சொல்றான், வாமிட் பண்றேன்னு சொல்றான். என்னாச்சு தங்கம்மா? ஏமா ஓ my God, என்னடா சோட்டு இப்படி பண்ணி வச்சிருக்க?
என்ன ஆச்சுண்ணே உடம்புல?
ஏன் இங்க போடுறா, பபுள் பபுளா இருக்கு போடுறா.
என்னாச்சு?
தெரியுது லைட்டா புடச்சிது.
ஐயோ, தொடங்க.
நான் சொன்னேன்ல மாத்திரையை வாந்தி எடுத்துட்டான் பாரு.
பபுள் மாத்திரை வந்து வாங்கிட்டு
இதோ பாரு.
மாத்திரை சாப்பிடலையா அவன்? அச்சோ,
பெரிய மாத்திரை.
அதெல்லாம் கூட சின்னதாக இருந்துச்சு, ஜாஸ்தி ஆயிருச்சு.
சொரிஞ்சுக்கிட்டே இருக்கான்.
ஐஸ்வர்யா, தங்கு தண்டா இருக்கு. இவன் தெரியுதா உனக்கு? பார்க்கும்போது தெரியுதா உனக்கு? தொட்டு பாரு, தொட்டு பாரு, தெரியுது தெரியுதா?
ம்.
இந்த ஒரு பல்ஜு பல்ஜா இருக்கு பாரு அங்கங்க. நம்ம தான் கொசு கடிச்சு கட்டி வந்து அப்படி இருக்கும் அந்த மாதிரி.
இங்கே பாருங்க, காலை உதறான்.
ஆ ஓ தொட்டா அதான் பாரு, தொட்டா இருக்கும்.
உதறான், அங்கே பாருங்க.
ஓ சரி சரி சரி, ஓகே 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 ஓகே.
தொடாதீங்க தொடாதீங்க. டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போனாங்களா?
ஆ சரிம்மா சரிம்மா சரிம்மா. ஐஸ்வர்யா, நீங்க வாடி சீக்கிரம். என்ன ஆச்சு? ஏன் இப்படி இருக்கு? ஒரு மாதிரி பயங்கர பல்ஜு பல்ஜியா இருக்கு.
அதான் ஸ்கின் அலர்ஜி ஆயிடுச்சு ஃபுல்லா.
அன்னைக்கு ஏதோ லைட்டா இருந்துச்சு, சரி ஓகே நம்ம ஏதோ கொசு நினைச்சோம். இதெல்லாம் இவ்வளவு பெருசா இருக்கு.
ஃபுல் ஃபுல் பல்ஜ் பல்ஜ் ஆயிடுச்சு அவனுக்கு உடம்பு ஃபுல்லா. இது தெரியலையா, அப்படி தொட்டாலே அப்படியே சீருதான்.
இங்க இப்ப தொட்டா கால் இது பண்றான் அவன். இந்த பாரு, இந்த பாரு.
ஆமா, அவனுக்கு கூசுது.
ஏம்மா ஏம்மாடி
அதை பார்த்துட்டு நீங்க சொல்றீங்க. இங்க பாருங்க, மூக்குல பாருங்க, இங்க காட்டுறா தம்பி, இங்க பாருங்க, மூக்கு மேல எல்லாம் வந்துருச்சு அவனுக்கு.
இது என்னது?
இதெல்லாம் அலர்ஜி தான்.
நீ மூக்கு மேல கைய வச்சுட்டியாடி.
என்ன கருப்பா இருக்கு மூக்கு மேல. நான் ஏதோ ஏதோ my my ஒட்டிச்சிருக்காமா நினைச்சேன் நானு. சோட்டு என்ன சோட்டு ஒரு 2 நாள் இப்படி பண்ணி வச்சுருக்க உடம்ப. ஏமாடி பண்ணிருக்கீங்க?
காலையில இருந்து சொரிஞ்சு விடுறதுதான் எனக்கு வேலை.
அரிக்குதா உனக்கு?
அவங்க கூசிச்சுன்னா நாக்க வேற அப்படி.
என்ன கலாய்க்கிறாராமா.
ஐயோ கூசுது. எங்க காலை பாரு, இங்க பாரு, காலை பாரு.
என்ன மட்டும் ஏன் நோண்டிக்கிட்டே இருக்கணுமா? வாயா, நீ எல்லாம் ஒரு மனுஷன் பிள்ளைய பார்த்து நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் நான்.
டாக்டர் வந்து மாத்திரை கொடுத்துருக்குறாப்புல. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இதான் இப்ப என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியல.
என்னது? ஏய் என்னது இது?
இரு சோட்டு, இதுல இருந்து இப்ப சீழ் வருது.
லைட்டா பிளட் பஸ்ஸே வருதா?
அம்மா இங்க பாருமா, இன்னும் ஜாஸ்தியாயிட்டே இருக்கு. இங்க பாருங்கம்மா, இப்ப இந்த தானே சொன்னேன் நானு.
ம்
இங்க பாரு, பெல்ட் தான் வந்து மாமா. ஏதோ இங்க பாரு, இங்க பாரு, இதோ பாரு, இங்க பாரு.
சரி, ஒன்றும் இல்லை, சரியா போயிடும். ம் சரியா பொங்கல் எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க, சரியா போயிடும் உனக்கு.
அது மட்டும் இல்ல, ஃபுல் பயம்,
பயப்படாத பயப்படாத, சரியா? டேடி இருக்கேன்.
கண்ணு ஃபுல்லா பயம்.
சோட்டுமா
துணிச்சலை மனத்திலே வளர்த்தவன் நான். நம்ம கொஞ்சம் தைரியமான ஆளா இருக்கனால சரியா போச்சு.
ஒண்ணுமே இல்லை, அது ஆயிரம் கூட சார். நாளைக்கு காலைல ஹாஸ்பிட்டல் கூட்டு போகலாம் திரும்ப. இதை இது இது இதை காமிச்சு இதை பார்த்துட்டா பார்த்தாங்க டாக்டர் பார்த்தாங்க.
இத பாக்கல டாக்டர், இததான் நானே பாக்கலையே, இப்பதான் பார்த்தேன்.
அப்புறம்
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
நாளைக்கு காலைல இப்போ திரும்ப கூப்பிட்டு போகலாம். போயிட்டு அது தனியாக வாங்க வேண்டும் நெக்ஸ்ட் அது போட்டு.
இல்ல ஆக்சுவலா நான் போனப்போ அப்படி இல்ல. இன்னைக்கு நேத்து போனப்ப இல்ல. இந்த கழுத்து பேட்ச் நான் ஃபுல்லா ஸ்கேன் பண்ணிட்டே தான் இருக்கேன்.
ம்
இந்த பல்ஜ் மட்டும் தான் இருந்தது, இங்கெல்லாம் கூட இல்ல. நேத்து பல்ஜ் இங்க மட்டும் தான் இருந்தது.
ம்
இப்ப இன்னைக்கு காலையில பாக்குறேன் இது இருக்கு. சரி, அந்த மெடிசனை கொடுப்போமேன்னு நேத்து நைட்டு கொடுத்துட்டேன். இப்ப இன்னைக்கு நைட்டு
சரி.
உடம்பு முடியலன்னா அடக்கமா இருக்கணும்.
சரி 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 ஓகே.
பிள்ளைய தொட முடியல, கொஞ்சம் முடியல, எனக்கு அதுதான் கஷ்டமா இருக்கு.
உங்களுக்கு அப்புறம் எல்லாருமே இருக்காங்க, பார்க்குற எல்லாரும் ப்ரே பண்ணுவாங்க. சரியா? ஒன்றும் இல்லாமல் சரியாயிடும். சரியா தங்கம்மா?
அவன் நல்லா ஸ்போர்ட்டிவா தான் இருக்கான், அவனுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. சோட்டு இப்ப பாக்குறீங்களா?
பாய் போலாமா? சரி சரி சரி. உடம்புல என்ன வந்தாலும் வாயினா மட்டும் சரி. இப்படியே
வா, இவ்வளவு திருஷ்டி. இல்ல இல்ல இல்ல, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
டேய், உடம்பு சரியில்லாம உட்காந்துருக்கும் பாய்.
கிளம்பிருச்சு, பாய்.
என்னது நான் மாத்திரம் போயிட்டு இருக்கேன், நீங்க எல்லாம் டாடா காட்டுறேன். எல்லாரும் அழைச்சிட்டு போற வாங்கோ.
சோட்டு அவ்வளவுதான், உன்னை ஊசி போட போறாங்க இப்போ. இங்க பாரு, என்ன பாரு, ஹாஸ்பிட்டல் வந்திருக்கோம். எங்க வந்திருக்கோம் தெரியுதா? ஹாஸ்பிட்டல் வந்திருக்க நீ. அராஜகம் பண்ணாத நீனு. ஒரு இடத்துல நிக்கிறியாடா? ஐயோ, ஏன் டாடி வராங்களா? சரி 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 சரி, இரு, என்ன சொல்லாங்கன்னு கேட்போம், இரு. என்னப்பாச்சு?
இன்னைக்கு கஷ்டமாப்பா.
ஏன்?
ஆக்சுவலாக நம்ம வந்து வீக் எண்டில் வந்துட்டோம். இன்னைக்கு சாட்டர்டே இல்லை.
ம் ம்
இன்னைக்கு என்ன மேட்டர்னா 12 வரைக்கும் தான் இருக்குமா ஒன்று.
ம்
ரெண்டாவது இவனுக்கு இப்போ இந்த ஸ்கின் விஷயன்றனால இப்போ நம்ம பர்மிஷன் கேட்டு ஏதோ எக்ஸ்கியூஸ் கேட்டு பார்த்தா கூட உடனே பார்க்குற மாதிரி விஷயம் கிடையாது.
ம் ம்
இது டெஸ்ட் எடுக்கணும், அது என்னென்னு அனலைஸ் பண்ணணும், ரீடெஸ்ட் எடுக்கணும், வேறு ஏதாவது டெஸ்ட் எடுக்கணும், பிளட் டெஸ்ட் எடுக்கணும், அது ரிசல்ட் வரைக்கும் வெயிட் பண்ணணும்.
ம் ம்
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால் அது உடனே முடியிற விஷயம் கிடையாது.
ம்
நீங்கள் என்ன பண்ணுங்க, வீக் டேல கொஞ்சம் காலையில் சீக்கிரம் வந்துருங்கன்றாங்க.
ம். சரி, அப்போ என்ன பண்ணுறது? இப்போ நாளைக்கு ஒரு நாள் தாங்குமா?
ஒரு நாள் அவன் பாரு நல்லா கத்திக்கிட்டு குளிச்சுட்டு தான் இருக்கான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, தாங்குவான் தாங்குவான், ஒரு நாள் தானே.
உங்களுக்கு என்ன ஆஃபீஸ் போயிடுவீங்க, சொரியறது நான் தானே.
சொரிஞ்சு உனக்கு அதை விட வேற என்ன வேலை இருக்குது சொல்லு பார்ப்போம் வீட்டில்.
சரி ஓகே, அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், திங்கக்கிழமை கூப்பிட்டு வந்துடுவோம்.
அவன் மண்டே கூப்பிட்டு வந்து வேண்டியதான். அவன் பிரிஸ்காக தான் இருக்கான், பிரச்சனை இல்லை. அவன் பிரிஸ்காக இருக்கிற வரைக்கும் ப்ராப்ளம் கிடையாது. சரியா?
சரி ஓகே, ஓகேடா சோட்டு, மண்டே மறுபடியும் வருவோம்.
ம்.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?